அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. அதாவது பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க. உங்களுடைய ஒவ்வொரு விருப்பமும் உடனடியாக 1 மணி நேரத்திலே நிறைவேறும். சின்ன சின்ன வேண்டுதல்கள், அதாவது உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய விருப்பங்கள் ஒரே மணி நேரத்தில் நிறைவேறும். கொஞ்சம் பெரிய வேண்டுதலாக இருந்தால் 7 நாட்களுக்குள்ளேயே போகாது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சிகில் சிம்பலையும் அதே போல் ஒரு ஏஞ்சல் நம்பரையும் பார்க்க போகிறோம். லட்சக்கணக்கான பேர் கிடையாதுங்க, கோடிக்கணக்கான பேருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்துருக்குங்க. முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு எழுதி பாருங்க. உங்களுடைய ஒவ்வொரு ஆசையும் இது நிறைவேற்றி தரும். பிரபஞ்சத்தின் சக்தி வாய்ந்த ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த எண்ணை எழுதக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த எண்ணை பற்றி நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த நம்பரையும் இந்த ஒரு சின்னத்தையும், அதாவது இந்த ஒரு சிம்பலையும் நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் நிறைய மந்திரங்கள், Miracle NUMBER, சுவிட்ச் வேர்டு கொடுத்துருக்கோம். அதுபோல் 4 நாட்களுக்கு முன்னாடி இதை நீங்கள் எழுத எழுத கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிராக்கள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்தாலும் சரி பார்க்காவிட்டாலும் உங்களை தேடி பணம் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த நம்பிக்கையோட ஒரு சகோதரி எழுதினதின் மூலமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வர வேண்டிய பணம் 5000 கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் இருக்கு பாருங்க, ரொம்ப பெரிய பாடல். அதை வந்து நம்மளால எழுத முடியாது. அவ்வளோ பெரிய பாடலை தான் சுருக்கி 2 வரியில கொடுத்துருக்காங்க. இதை தான் நீங்கள் எழுத எழுத உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பணவரவையும் அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் ஏற்படுத்தி தரும். ஏதாவது ஒரு வழியில் உங்கள் கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான 2 வரிகள் அதை தான் எழுத சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவில் எப்படி சொல்லியிருக்கணும் அது போல் நீங்களும் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் நிறைய மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே போல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பத்தையும் ஆசையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக் நம்பர். உண்மையாகவே இது மேஜிக் நம்பர் தான். இதை எழுதி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மேஜிக் நடக்கும். சப்போஸ் உங்களுடைய விருப்பம் நிறைவேறிச்சுன்னா தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு நம்பிக்கை ஏற்படும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மேஜிக் நம்பர் தான். இதை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எந்த ஒரு கஷ்டமும் பட வேணாங்க. ரெட் கலர் பென் இல்லைன்னா க்ரீன் கலர் பெண்ணால் உங்களுடைய மணிக்கட்டில் தான் எழுத போகிறீங்க. இப்படி எழுதும்போது உங்களுடைய ஒவ்வொரு ஆசையும் நிறைவேறும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை உங்களுடைய மணிக்கட்டில், அதாவது உள்ளங்கைக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல இந்த நம்பரை ரெட் கலர் இல்லைன்னா க்ரீன் கலர் மார்க்கர் ஸ்கெட்ச் பண்ணி என்ன இருக்கோ அதால் எழுதிடுங்க.
உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது சுக்கரமேடுன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த இடத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிம்பிளை நீங்கள் வரையணும். இதுவுமே க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் வரையணும். உங்களுடைய விருப்பம் என்னவோ ஒரே ஒரு பர்டிகுலர் விருப்பத்தை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. முதல்ல ரொம்ப பெருசாக நீங்கள் நினைக்காம முதல்ல சின்ன விருப்பத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கரமேட்டில் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த ஒரு சின்னத்தை சிகப்பு கலர் இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் நீங்கள் வரைஞ்சி பாருங்கள். மணிக்கட்டில் வாட்சி கட்டுறோம் பாருங்கள், அதுக்கும் கொஞ்சம் மேலே இந்த நம்பரை நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் எப்படி இருக்கோ அதே போல் நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19751, 19751, 19751 அப்படின்ற இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இதை வந்து நீங்கள் என்றைக்கு வேண்டுமென்றாலும் எழுதலாம். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கூட நீங்கள் எழுதிக்கலாம். ராவுகாலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு மற்ற எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் எழுதலாம், எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதலாம். எப்பொழுதுமே உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுடைய விருப்பம் நிறைவேற வரைக்கும் உங்கள் கையில் இந்த சிம்பிளும் இந்த நம்பரும் இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் விருப்பத்தை இது நிறைவேற்றி தரும். இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விருப்பத்தை 1 மணி நேரத்தில் இல்லை அரை மணி நேரத்தில் ஒரு 7 நிமிடத்தில் நிறைவேற்றி கொடுத்துருக்கு. கொஞ்சம் கடினமான பிரார்த்தனையாக இருந்தால் 7 நாட்களுக்கு மேலே போகவே போகாது. ரொம்ப நாளாக நடக்காமல் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது நடக்காமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய விருப்பம் நிறைவேற வரைக்கும் சும்மா ஜஸ்ட் எழுதி தான் வைக்க போகிறீங்க, அடிக்கடி பார்க்க போகிறீங்க, அவ்வளோதான். பார்த்தாலே நம்ம கண்ணு பார்த்தாலே போதும், இதை பார்க்க போகிறீங்க. உங்களால் சொல்ல முடிஞ்சாலும் சரி நீங்கள் சொல்லவும் செய்யலாம். உங்கள் கையில் எழுதி அடிக்கடி பார்த்துட்டு இருங்க. உங்களுடைய விருப்பம் நிறைவேற வரைக்கும் நீங்கள் இதை எழுதி வைங்க. ஒரு ரூபா கூட பணம் கொடுத்து நீங்கள் செலவு பண்ண போகிறது கிடையாது, மந்திரம் சொல்ல போகிறது கிடையாது. ஜஸ்ட் இந்த நம்பரை தான் நீங்கள் எழுத போகிறீங்க. முழுக்க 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 எந்த விதத்திலும் டவுட்டு வேண்டாங்க. நம்பிக்கையோடு நீங்கள் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் விருப்பத்தை இது நிறைவேற்றி தரும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் எழுதலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக எழுதலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டில், ஒயிட் கலர் நோட்டில் கூட நீங்கள் வந்து இல்லை டைரியில் கூட இந்த நம்பரை உங்களுடைய விருப்பம் என்னவோ ஒரே ஒரு விருப்பம், இந்த விருப்பத்தை நடந்து முடிஞ்சது மாதிரி எழுதி அதுக்கு கீழே இந்த நம்பரை நீங்கள் அந்த சிம்பிளை வந்து உங்கள் விருப்பத்துக்கும் பக்கத்தில் வரைஞ்சி அதுக்கு கீழே இந்த ஒரு நம்பரை எழுதி கொண்டே வரலாம். டெய்லியுமே ஒரு பேஜ் முழுக்க நீங்கள் எழுதிட்டே வரலாம், சொல்லவும் செய்யலாம். எந்த அளவுக்கு அதிகப்படியாக இதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியான பலனை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். லட்சக்கணக்கான பேர் கிடையாதுங்க, கோடிக்கணக்கான பேருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்துருக்கு. அதே போல் இந்த நம்பரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரியல் நேமு, உங்களுடைய பேர் என்னவோ அதை எழுதி அதுக்கு கீழே உங்களுடைய விருப்பத்தை நிறைவேறினது மாதிரி எழுதி அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதுங்க. இந்த சிம்பிளையும் எழுதி இந்த பேப்பரை வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பில்லோ கடியிலையும் நீங்கள் வச்சுட்டும் தூங்கலாம். உங்களுடைய விருப்பம் நிறைவேறினதுக்கப்புறம் அதை ஓடுற தண்ணியில் விட்டுடலாம். இல்லை இதெல்லாம் எங்களுக்கு செய்ய நேரம் இல்லை அப்படின்னா உங்கள் கையில் வந்து இந்த நம்பரையும் இந்த சிகில் சிம்பலையும் நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கேட்டதை உடனடியாக கொடுக்கக்கூடிய ஒரு மாயாஜால நம்பர்னு கூட சொல்லலாம். நொடிக்கு நொடி அதிசயத்தை நிகழ்த்தும். ஒரு வேண்டுதல் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10-15 நாள் கேப் விட்டுட்டு அடுத்த வேண்டுதலுக்காக இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.